இன்றைய சிந்தனைக்கான தலைப்பு கடமையும் பலனும். கடமை அப்படி என்றால் என்ன? தன்னை உருவாக்கி வளர்த்து காத்து வாழ வைக்கும் சமுதாயத்திற்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு தேவைக்கும் வாய்ப்புக்கும் ஏற்ற அறிவாற்றலையும் உடலாற்றலையும் கொண்டு உழைப்பின் மூலம் கடனை தீர்க்க எடுக்கும் தெய்வீக செயல்களே கடமையாகும் அப்படின்றது கடமைக்கான டெபினிஷன். அதாவது கடமை என்பது கடன் கூட்டல் மை. கடன் என்பது மை விகுதி பெற்றே கடமை என்றானது அப்படின்னு அருட்தந்தை சொல்றாங்க. நாம் சமுதாயத்திடமிருந்து பெற்ற கடனை வேறொரு வழியில் திரும்ப செலுத்துவதே கடமை எனப்படுகிறது. ஆங்கிலத்தில் duty, due to the society. Due என்றால் கடன். நாம் சமுதாயத்திடமிருந்து பெறக்கூடிய அனைத்தையும் சமுதாயத்திற்கு திரும்ப செய்வது கடன் எனப்படுகிறது. நாம் இந்த பூமியில வந்து பிறந்திருக்கோம். பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை இந்த பூமியில் நம்ம வாழ்றோம். நம்ம இந்த பூமிக்கு வர காரணமா இருந்தது நம்ம தாய் தந்தை. நம் இந்த உடலை நம் தாய் தந்தையிடமிருந்தே கடனாக பெற்றிருக்கோம். நாம் இந்த பூமியில் வாழும்பொழுது அடுத்து பிறக்கிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். நமக்கு கல்வி தேவை, தொழில் தேவை, நாம் அனுபவிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நம்ம இந்த பூமியிலிருந்து, இந்த சமுதாயத்திலிருந்து தான் நம்ம பெறறோம். கல்வி, அரசாங்கம், தொழில் எல்லாமே இந்த சமுதாயம் நமக்கு தருது. நாம் அனுபவிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே நாம் சம்பாதித்து நம்மளுடைய அறிவாலும் ஆற்றலாலும் உழைப்பாலும் சம்பாதித்து பணம் கொடுத்து அதை ஈட்டினாலும் அந்த பொருளை செய்யறதுக்கு இந்த சமுதாயம் நமக்கு தேவைப்படுது. எந்த ஒரு தனி மனிதனும் எதையும் தனியாக செய்ய முடியாது, பெற முடியாது. ஒரு சமுதாய கூட்டமைப்பிலேயே நாம் பெற முடியும். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அரிசி. நம்ம ஒரு பிடி அரிசி நம்ம காசு கொடுத்து கடையில இருந்து வாங்கிடுறோம். ஆனா அந்த அரிசியில பல பேரினுடைய உழைப்பு இருக்கு. இப்ப அரிசி வாங்குறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த அரிசியை விளைவிக்கக்கூடிய விளைநிலங்களை பாதுகாக்கணும், விளைவிக்கணும், அந்த பயிர்களை பயிரிடணும், அதை பாதுகாக்க உரம், அந்த உரத்தை செய்பவர்கள், அந்த உரத்தை மேனுஃபேக்சரிங் பண்றவங்க, அதை பேக்கிங் பண்றவங்க, அந்த மாதிரி அந்த ஒரு பிடி அரிசி எடுத்தோம்னா அடுத்தது அந்த பயிரிடும் காலத்துல டிராக்டர் தேவைப்படுகிறது. அதுக்கப்புறம் அதை மில்லுல கொடுத்து அரைக்கிறாங்க, அந்த மில் ஊழியர்கள் அப்படின்னு அந்த ஒரு உணவை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அதுலயே பல கோடி மக்களுடைய உழைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்றாங்க. இது அரிசியில மட்டும் தானா? அப்படி இல்லை. நம்ம உபயோகிக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள், அனாவசிய பொருட்கள் எல்லாத்துலயுமே சமுதாயத்திலிருந்து நம்ம பெறக்கூடியது. அடுத்தது நம்ம யூஸ் பண்ற பைக் எடுத்துக்கலாம். இப்ப பைக் நம்ம வாங்கிடுறோம், பணம் நம்ம கொடுக்குறோம், நம்ம வாங்கிடுறோம். ஆனா அந்த பைக்கை செய்ய இந்த சமுதாயத்துடைய கூட்டமைப்பு நமக்கு தேவைப்படுகிறது. பைக்ல பல பார்ட்ஸ் இருக்கு. இது ஒவ்வொரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஒரு ஒரு இடத்துல செய்யறாங்க. அதை ஒருத்தவங்க பாலிஷிங் பண்றாங்க, அதை ஒருத்தவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதை விற்பனைக்கு கொண்டு வராங்க, அதை நம்ம வாங்குறோம், அதை நம்ம வந்து ரோட்ல ஓட்டிட்டு போறோம். இப்ப தார் ரோட்ல ஓட்டிட்டு போறோம்னா அதுக்கு அந்த ரோடு தேவைப்படுது. அப்ப அந்த ரோடை போட்டவங்க, அதுல தார் இருந்ததுன்னா அந்த தாரை மேனுஃபேக்சரிங் பண்ணவங்க, இதுக்கு ஒரு கூட்டமைப்பு. அது மாதிரி நம்ம எந்த ஒரு அனுபவ பொருட்களை எடுத்தாலும் அதுல இந்த சமுதாயத்துடைய பங்கு தான் பெருசா இருக்குது. ஸோ நம்ம இந்த சமுதாயத்திடமிருந்து பெறக்கூடிய ஒவ்வொன்றையும் நம்ம வேறொரு வழியில நம்மளுடைய அறிவினுடைய ஆற்றலாலும் கல்வி ஆற்றலாலும் உடல் உழைப்பாலும் நம்ம சம்பாரிச்சு வச்சிருப்போம். அது நம்ம தேவைக்கும் வாய்ப்புக்கும், எனக்கு தேவைக்கு போக குறைவில்லாமல் மீதிய சமுதாயத்திடம் கொடுப்பதுதான் கடமை அப்படின்றதுக்குதான் அந்த டெபினிஷனை மகரிஷி நமக்கு கொடுத்திருக்காங்க. இதுக்கு மகரிஷி வந்து உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பினால் பதில் உலகிற்கு தந்திடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பெற்றதை பதிலா உழைப்ப, நம்மளுடைய உழைப்ப உலகுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சமுதாய வளம், சமுதாய வளம் அப்படின்னா என்னன்னா, இந்த சமுதாயத்துல எல்லாரும் கூட்டமைப்பா இணைந்து சில விஷயங்கள், சில பொருட்கள் நமக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு வச்சிருக்காங்க. நான் எனக்கு தேவையான அனைத்தையுமே அதுல இருந்து எடுக்கும் பொழுது அந்த வளம் குறைக்கப்படுகிறது. இந்த சமுதாயத்தின் ஒரு அங்கமான நான் திரும்பவும் என்னுடைய அறிவினுடைய ஆற்றலை கொண்டு நான் வைத்திருப்பதை திரும்ப அங்க கொடுத்தாதான் அந்த சமுதாய வளம் குறைவில்லாமல் இருக்கும். நான் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன் சமுதாயத்தில் எனக்கு தேவையான ஒன்றை மனிதன் தனி மனிதன் தனக்குத்தானே எடுத்துக்கொண்டே இருந்தால் சமுதாய வளம் குறைவு பெறுது. அது மாதிரி இப்ப இருக்கிற மக்கள் இருக்கிறதாலதான் சமுதாயத்தில் பற்றாக்குறை, வறுமை என்ற துன்பம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்றாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? அந்த சமுதாய வளம் குறையாமல் இருக்க என்ன பண்ணணும்? ஒவ்வொருவரும் தான் ஈட்டக்கூடியதை ஈட்டிக்கொண்டு தேவைக்கும் ஏற்பக்கும் போக மிச்சம் இருக்கிறத உழைப்பாலோ கல்வியாகவோ பொருளாகவோ நம் சமுதாயத்திற்கு திரும்ப அதை செலுத்தணும் அப்படின்றதுதான் அதனுடைய விளக்கமா இருக்குது. மனித வாழ்வு வந்து 4 அங்கங்கள் இருக்கு. இந்த 4 அங்கங்கள்ல நம்ம நம்ம கடமையை எப்படி செய்யணும் அப்படின்றது. இந்த 4 அங்கங்கள் என்னென்னன்னா, பிரம்மச்சரியம், கிரகஸ்தனம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். பிரம்மச்சரியம்னா அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, பிரம்மச்சரியம் என்பது நம்ம குழந்தை பருவங்கள்ல வாழறது, அதாவது மாணவ காலங்கள். அந்த நேரத்துல நம்மளுடைய கடமைகள் என்னவா இருக்கும்? மாணவ காலங்கள், ஒரு மாணவன், அதாவது ஒரு குழந்தை இந்த சமூகத்துல பிறக்குது. அந்த குழந்தைக்கு தேவையான அறிவும் ஆற்றலும், கல்வி, அதுக்கப்புறம் அது மக்களோட ஒத்து உதவி வாழ்றதுக்கு தேவையான அனைத்தையுமே அந்த குறிப்பிட்ட காலங்கள்ல, அந்த பள்ளி பருவம் படிக்கக்கூடிய காலங்கள்ல நாம இந்த கத்துக்கிறோம். அந்த மாதிரி கத்துக்கிறது தான் அந்த நேரத்து கடமை. பிரம்மச்சரியத்துல, அதாவது இளமையில நாம செய்யக்கூடிய கடமை என்னன்னா கல்வி. கல்வி என்பது வந்து வெறுமனே நம்ம இந்த கல்வி மட்டும் இல்லாம பண்பாட்டு கல்வி, கலாச்சார கல்வி, அதாவது அந்த குழந்தை இந்த சமூகத்தோடு ஒத்து உதவி வாழ்வதற்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் அந்த காலங்கள்ல அது சரிவர கத்துக்கிறதே பிரம்மச்சரியத்துல, அதாவது இளமையில நம்ம செய்யக்கூடிய கடமையா இருக்குது. அந்த கல்வியையும் அந்த கடமையும் அது எப்படி செய்யணும்னா ஒழுக்கத்துடன் கூடிய கடமை அப்படின்னு குரு சொல்றாங்க. அந்த கடமையும் நம்ம செய்யணும். அது ஒழுக்கம். ஒழுக்கம்னா அதோடைய டெபினிஷன் நமக்கு தெரியும். தனக்கோ பிறருக்கோ உடலுக்கோ உணவிற்கோ உணர்ச்சிக்கோ எதற்குமே குறைவில்லாமல் நடந்துக்கக்கூடிய செயல்கள் தான் ஒழுக்கம் அப்படின்னு ஒரு டெபினிஷன் தெரியும். அது மாதிரி நம்மளுடைய கடமையை நம்ம பிரம்மச்சரியத்துல இளமை காலங்கள்ல நம்ம செய்ய வேண்டியதா இருக்குது. அதுக்கு அடுத்தது கிரகஸ்தனம். கிரகஸ்தனம்னா இல்லறம். படிச்சுட்டோம், வேலைக்கு போயிட்டோம். அடுத்தது நாம் வாழ்றதுக்கு ஒரு குடும்ப அமைப்பை நம்ம உருவாக்கிக்கிறோம். தொழிலுக்கு போறோம், பொருளை ஈட்டிக்கிறோம், சம்பாரிச்சிடுறோம். சம்பாரிச்சுட்டு எனக்கு தேவையான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நன்மக்கள், ஒரு குழந்தை பெத்துக்கிறோம். அந்த குழந்தைங்களை இந்த சமூகத்தோடு சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கும் அதுங்களுக்கு கல்வி அறிவை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அதுங்களுக்கு கல்யாணம் பண்றோம். அந்தந்த நேரங்கள்ல இந்த இல்லறத்துல இந்தந்த கடமைகளை நம்ம செய்யணும் அப்படின்றதா இருக்கு. இந்த கடமைகள் எல்லாத்தையும் நம்ம பொறுப்போடனும் விழிப்புணர்வோடனும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன விழிப்புணர்வோட செய்யணும்? ஒன்றால ஒன்று கெடக்கூடாது. இப்ப நான் என் குழந்தைங்களுக்கு கடமை செய்யறேன்னா என்னை வருத்தி கொண்டு எனக்கு நான் துன்பம் செய்து கொண்டு மத்தவங்களுக்கு என்னுடைய கடமைகளை செய்யக்கூடாது. நான் என்னுடைய கடமைகளையும் என்னையும் நான் பார்த்துட்டு என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமைகளையும் நான் செய்யணும் அப்படின்றதா இருக்குது. அது மாதிரி கிரகஸ்தனம், இல்லறத்துல நம்ம குழந்தைங்களை பெற்றுக்கிறோம், வளர்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு இந்த சமூக அமைப்பை சொல்லி கொடுக்கறது கிரகஸ்தனம் என்ற நிலையில நம்ம செய்யக்கூடிய கடமைகள். அடுத்தது வனப்பிரஸ்தம். வனப்பிரஸ்தம்னா துறவரம். துறவரம் என்பது எல்லாத்தையும் துறந்துட்டு குடும்பத்தை விட்டுட்டு போறது அப்படின்னு கிடையாது. துறவரம் அப்படின்னா என்னன்னா, என்னுடைய குடும்ப பொறுப்புகள்ல இருந்து நான் சற்று விலகி, முழுவதும் விலகி இல்லை, நான் சற்று விலகி என்னுடைய அடுத்த முயற்சிக்கான, என்னுடைய முழுமைக்கான, என்னுடைய வீறு பெருக்கான பயிற்சிகளை செய்யக்கூடிய காலமா இந்த துறவரத்தை அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன? உடலாலேயும் மனதாலையுமே ஏங்கி கொண்டிருந்த நான் என் உயிர் உணர்வை பெறுகிறேன். உயிர் உணர்வை பெற்று உயிர் உணர்வின் மூலம் ஆன்ம உணர்வு, இறை உணர்வு இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த பீரியட், அந்த காலங்கள், அதை செய்யக்கூடிய பயிற்சிகள் அந்த நேரங்கள்ல நம்ம செய்யக்கூடிய கடமையா இருக்குது அப்படின்றாங்க. கடைசியாக சந்நியாசம். சந்நியாசம் என்பது எல்லாத்தையும் விட்டு போறது இல்ல. இதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சந்நியாசம்னா தொண்டு. ஃபர்ஸ்ட் நான் பிரம்மச்சரியம் மேற்கொண்டுட்டேன், கிரகஸ்தனமா இல்லறத்துல வாழ்ந்துட்டேன். அதுக்கப்புறம் இல்லறத்துல இருந்து விடைபெற்று என்னுடைய முழுமை நோக்கிய பயணத்துக்கு என்னை நான் தயாரிக்க செய்யக்கூடிய கடமைகளை நான் வனப்பிரஸ்தத்துல செஞ்சுட்டேன். அடுத்தது சந்நியாசம். இப்ப நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இறை உணர்வு எனக்கு வந்துருச்சு. வந்த பிறகு நான் பார்க்கக்கூடிய அனைத்துமே வேற்றுமை இல்லாம ஒன்றா செய்யுது. அப்ப என்னுடைய உடலையும் என்னுடைய அறிவையும் சமூகத்துக்கு தொண்டா நான் கொடுத்து ஆற்றக்கூடிய பணிகள் அனைத்துமே கடமைகளா சந்நியாசத்துல வைக்கப்படுகிறது. அதுதான் தொண்டு. தொண்டு செய்து கிடப்பதே என் பணி அப்படின்னு கூட நமக்கு அந்த கொட்டேட் தெரியும்.
அதுதான் வந்து இந்த 4 அங்கங்கள்ல நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்யும் ஒரு மனிதன் மட்டுமே முழுமையான வாழ்க்கை வாழ்கிறான் அப்படின்றதா இருக்கு. இதுக்கு வந்து மகரிஷி ஞான களஞ்சியத்துல ஒரு பாட்டு சொல்லியிருக்காங்க. கடமையை உணர்ந்திடு, காலத்தால் செய்திடு, உடம்புக்கும் நல்லது உள்ளமும் அமைதியாம். கடமையை உணர்ந்திடு, கடமையை ஃபர்ஸ்ட் இதுதான் என்னுடைய கடமை என்றதை உணர்ந்திடணும். அதை காலத்தில் செய்திடு, காலம் கடந்து கடமை செய்யக்கூடாது. அத நம்ம சொன்ன அந்த 4 பீரியட்லயும் நம்ம என்னென்ன கடமைகளை செய்யணுமோ அந்த கடமைகளை சரியாகவும் விழிப்புணர்வோடும் நம்ம செய்ய வேண்டியதா இருக்குது. இதுல மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் 5 வகையான கடமைகள் உண்டு அப்படின்னு இருக்காங்க. வாழ்க்கை தத்துவங்கள் 12 மகரிஷி நமக்கு கொடுத்திருக்காங்க. அதுல அறநெறிகள் 3ல ஒழுக்கத்துக்கு அப்புறம் கடமை. அப்ப வாழ்க்கை தத்துவங்கள் என்ன சொல்லக்கூடிய அந்த 12 முக்கியமான கருத்துக்கள்ல கடமை என்பதும் ஒன்றை நம்ம கொடுத்திருக்காங்கன்னா, அப்ப கடமையினுடைய சிறப்பையும் மதிப்பையும் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியதா இருக்குது. அந்த 5 வகை கடமைகள் என்னென்ன? தான், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகம். தான் ஃபர்ஸ்ட் நான் எனக்கு என்ன கடமை செஞ்சுக்கணும்? கடமையில முக்கியமான கடமையா ஃபர்ஸ்ட் மகரிஷி சமுதாய கடமையை கூட கொடுக்கல, தனக்கு தான் செய்ய வேண்டிய கடமை. ஏன் தனக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னா, ஒரு தனி மனிதன் தான், தனி மனிதன் பல சேர்ந்த கூட்டமைப்பே சமுதாயம். அப்ப ஒரு தனி மனிதன் கரெக்டா தன்னுடைய வழியில இருந்தானா அவனை வச்சு அவன் குடும்பமும் குடும்பத்தை வச்சு சமுதாயமும் சரியா இருக்குன்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே தான் கொடுத்துட்டாரு. எனக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்ன? என்னுடைய உடல் நலத்தை பாதுகாத்தல், என்னுடைய உயிர் வளத்தை பாதுகாத்தல், என்னுடைய மனநலத்தை பாதுகாத்தல், என்னுடைய நட்பு நலத்தையும் நான் சரியா வச்சுக்கணும். இதுதான் நான் எனக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அப்ப அந்த 4, அந்த ஃபர்ஸ்ட் நான் எனக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல உடல் நலம் வந்திருக்கு. உடல் நலம்னா உடல் நலத்தை பாதுகாக்க நான் எனக்கு என்ன கடமை செய்யணும்? உடற்பயிற்சி செய்யணும். அதுக்குதான் நம்மளுக்கு அருட்தந்தை எளிய முறை உடல் பயிற்சி கொடுத்திருக்காங்க. அதை நம்ம தினந்தோறும் செய்யணும். நம்ம உடம்புக்கு எந்தவித தீங்கு இழைக்கக்கூடிய எந்தவித விஷயங்களையும் நம்ம செய்யாம இருக்கணும். அதுக்கு மகரிஷி கொடுத்த ஒரு சிம்பிளான விஷயம் ஐந்தில் அளவு முறை. நான் என் உடம்புக்கு செய்யக்கூடிய ஐவகை கடமைகள் இந்த ஐந்தில் அளவு முறையிலே அடங்கும். அளவோட செய்யணும், முறையோட செய்யணும். உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம், இந்த ஐந்திலும் நம்ம அளவு முறை கண்டுபிடிக்கணும், கடைபிடிக்கணும். உடற்பயிற்சி செய்யறோம், உணவு, அது மூலியமா நான் எனக்கு எந்த தீங்கும் செய்யாம இருக்கிறது. அடுத்தது குடும்பம். குடும்பம்னா யாரு? குடும்பம் என்பது கணவன் மனைவி, நாம் பெற்றோர், நம்மை பெற்றவர்கள், அதாவது நம்மளுடைய குழந்தைங்க, பெண்ணுடைய அப்பா அம்மா, பையனுடைய அப்பா அம்மா, இவங்க தான் இந்த குடும்பம். இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தேவையான கடமைகளை நாம் அவங்களுக்கு செய்யணும். ஏன்னா நம்ம குழந்தையில நம்ம அப்பா அம்மா நமக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம அதை கடனா பெற்றிருக்கோம், இன்க்ளூடிங் இந்த உடம்ப. இதை நம்ம இப்ப அவங்களுடைய ஆற்றலால அவங்க அவங்க வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய காலங்கள்ல இருப்பாங்க நம்மளுடைய பெற்றோர்கள். அவர்களுக்கு தேவையானதை நம்ம எப்படி செய்யணும்னு சொல்றாருன்னா, அர்ப்பணிப்போட செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அர்ப்பணிப்புனா அவங்களுக்கு தேவையான முழுமையையும் நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது குழந்தைகள், அவங்களுக்கு பொருளோ ஆற்றலோ ஈட்டும் திறமை இப்போதைக்கு இல்லை. ஸோ அவங்கள ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்மளுடைய ஆற்றலாலும் அறிவாலாலும் அவங்களையும் வழிநடத்தி அவங்களுக்கு தேவையான கல்வி, அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தையும் செய்து கொடுப்பதும் நம்மளோட கடமையா தான் இருக்குது. அடுத்தது சுற்றம். சுற்றம் அப்படின்னு யார குறிப்பிடுறாருன்னா சகோதரன் சகோதரிகள். சகோதரன் சக உதிரம், சக உதிரி, அதாவது என்னுடைய உதிரத்தில் என்னோடு வந்தவங்க அவங்க. அவங்களுக்கு தேவையானதும் அவங்க வாழ்க்கையில எதுனா குறைபாடுகள் இருந்தா அவங்களுக்கு தேவையானதும் நம்ம செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி தான் தனக்கு செய்யக்கூடிய கடமைகளையும், தன் குடும்பத்திற்கு செய்யக்கூடிய கடமைகளையும், தன் சுற்றத்திற்கும் செய்யக்கூடிய கடமைகளையும் செய்தால், அடுத்தது ஊரார் உலகம். ஊரார் உலகம் என்பது சமுதாயத்தை சேர்ந்ததா இருக்கு. இதை நம்ம செய்யும் போது நம்ம சமுதாயத்திற்கு செய்யக்கூடிய பணிகள் கடமைகள் கரெக்டாவே இருக்கும். இப்ப இந்த சமூகத்திற்கு நான் என்ன செய்யணும்? இந்த சமூகத்திற்கு என்னால முடிந்த உதவிகளை செய்யணும். எப்படி செய்யணும்? பொருளாதான் கொடுக்கணுமா? அப்படி கிடையாது. எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியுது, இந்த விஷயங்கள் அடுத்தவருக்கும் பயன் தரும்னா அது தேவைப்படும் இடத்துல நமக்கு எந்த விளைவும் ஊர்விக்காமல் இருக்கும் பட்சத்துல அதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது கடமையாதான் இருக்கு. இதுல ஒண்ணு பாதிச்சாலும், இப்ப நானே என்னுடைய கடமைகளை ஒரு உடற்பயிற்சி செய்யாம என் உடலுக்கு ஒரு நோயை ஏற்படுத்திக்கிட்டாலோ, என் மனதிற்கு ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்திக்கிட்டாலோ, அது எதை பாதிக்கும்னா என்னை சார்ந்து இருக்கும் என் குடும்பத்தை பாதிக்கும். ஸோ முதல்ல ஒன்று தான் என்ற அந்த கடமையிலிருந்து நம்ம விலகும் பொழுதே அதை ஒத்திருக்கும் நான்குமே பாதிக்கப்படுகிறது. அதனால நம்ம நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்யணும். ஐந்தில் ஒன்றை ஒன்று கெடாமல் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத மகரிஷி ஞான களஞ்சியத்துல சொல்றாங்க. உடல், குடும்பம், சுற்றம், ஊரார் உலகோர் காற்றும் கடமை முறையே முக்கியம். கடமை ஆற்றணும், அதை ஏனோ தானோன்னு செஞ்சிடக்கூடாது. கடமை ஆற்றணும் முறையே. முறையேனா என்ன? அது ஒன்னே ஒண்ணு பாதிக்காமலும், அது அவங்களுக்கு அந்த கடமைகளை செய்வதன் மூலம் நமக்கும் எந்த பாதிப்பும் வராமலும் நம் கடமைகளை மன நிறைவோட செய்யணும். ஏன் மன நிறைவோட செய்யணும்னு சொல்றாங்க? மன நிறைவு ஒன்று மட்டுமே மன அமைதியை ஏற்படுத்தும். இப்ப நான் ஒரு செயலை சாட்டிஸ்ஃபைடா செய்யறேன், என்னுடைய கடமையை நான் சாட்டிஸ்ஃபைடான்னு செய்யறேன்னு சொல்லும் போதும் நம்ம வீட்டுல கடமைகளை செய்யற எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய மனம் வந்து ஒரு நிறைவை ஏற்படுத்தும். அந்த நிறைவு என்ன ஆகும்னா, எப்பயுமே மன நிறைவே மன அமைதியை உண்டாக்கும். சோ நம்ம அந்த மன நிம்மதி அமைதி உண்டாகணும்னா நம்மளுடைய கடமைகளை பொறுப்போட செய்யணும். நம்மளுடைய கடமைகளை செய்ய வேண்டியது நம் கடமைகளை செய்ய வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. நம்மளுடைய கடமைகளை நம்ம செஞ்சிரும். அதுக்கப்பாற்பட்டு எது ஒன்று நிகழ்ந்தாலுமே அது இறைவனுடையது, அது இறைவனுடையது விருப்பம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணும். இதுதான் இயற்கையுடைய நியதி அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. கடமை செய்யணும். கடமையை எப்படி செய்யணும்?
இந்த 5 சொன்ன இல்லையா, தான், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகம், இந்த ஐந்தின் மதிப்பையும் உணர்ந்து தூய்மை கெடாமலும் காத்து வர வேண்டியது. இது ஒன்னோட ஒண்ணு பிணக்காக கூடாது, ஒன்னால ஒண்ணு கெடக்கூடாது, ஒன்னோட ஒண்ணு முரண்படாம இந்த ஐந்தினுடைய மதிப்பையும் நம்ம உணரணும். தன்னுடைய மதிப்பு, தன் குடும்பத்தின் மதிப்பு, உலகம், சுற்றார், உறவினர், ஊர், இந்த ஐந்தோடைய மதிப்பையும் நான் உணர்ந்து அதை காத்து வர வேண்டியது மனிதனுடைய ஆறாவது அறிவின் சிறப்புன்னு சொல்றாரு. சோ அந்த ஆறாவது அறிவின் சிறப்பை உணர்ந்து ஒரு மனிதன் தன்னுடைய சிறப்பும் உணர்ந்து, எனக்கு இவ்வளவு பலம் இருக்கு, என்னால இதெல்லாம் செய்ய முடியும் என்றதை உணர்ந்து இந்த கடமையை செய்யணும். கடமையை எப்படி செய்யணும்? கடமையை எந்த நிபந்தனையும் இல்லாமல் செய்ய வேண்டும். எந்த நிபந்தனையும் இல்லாம நான் இப்படிதான் செய்வேன், என்னால இதுதான் முடியும், என்னுடைய திறமைக்கு இவ்வளவுதான் இல்லாம அவங்களுக்கு எது தேவையோ அந்த இடத்துல எது தேவைப்படுகிறதோ அதுக்கேத்த மாதிரி அந்த கடமையை செய்யணும். விழிப்புணர்வுடன் செய்ய வேண்டும். எந்த எதிர்பார்ப்பு இல்லாமலும் செய்யணும். நான் இன்னைக்கு இதை செஞ்சிருக்கேன், என் பசங்களுக்கு இன்னைக்கு நான் கல்வி கொடுக்குறேன், உணவு கொடுக்குறேன், அவங்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகள் செஞ்சு கொடுக்குறேன், நாளைக்கு அவங்க எல்லாமே எனக்கு திரும்பவும் செஞ்சிருவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இங்கே இந்த பருவத்துல இந்த கடமை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த கடமையை அர்ப்பணிப்போடும் முழு மனதோடும் நிறைவோடும் நம்ம செய்யணும். எதையும் எதிர்பார்க்காமல் செய்வது நிஷ்காமிய கர்மம் என்று பகவத்கீதையில கிருஷ்ணர் வந்து உபதேசிக்கிறாரு. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. என் கடமைகளை செய்து கிடப்பது மட்டும்தான் எனக்கு பணி, அதனுடைய பலனாய் விளைவது யாரு? இறைவன். செய்யும் செயலில் நன்மையோ தீமையோ அது இறைவனாதான் வரப்போறான். அதனால என் கடமைகளை சரிவர திருப்தியோடு செய்வதே என்னுடைய கடமை அப்படின்றதா இருக்குது. இதனுடைய பலன்கள். கடமை நம்ம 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 நம் நாம் கடமைகளை சரிவர செய்தால் நமக்கு என்னென்ன கிடைக்கும்? கடமையை செய்பவனே கடவுளை நாடுபவன். அதாவது நான் கடவுள் உணர்வு பெற போறேன்னு சொல்லிட்டு நம்ம தவம் செய்யறோம், நிறைய அறநெறி வாழ்க்கை, அறநெறிகள்லயே அவர் கடமையை ஒன்றா கொடுத்துட்டாரு குரு வந்து. அறநெறி வாழ்க்கை என்பது யாருக்கும் எந்த தீங்கும் செய்விக்காத வாழ்க்கை. அதுலயே கடமையை ஒன்றா நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம கடமையை இந்த ஐந்துலயும் பின்பற்றி கரெக்டா வாழ்ந்தோம்னா நம்ம கடவுளை ஈஸியா அடைஞ்சிடலாம் அப்படின்றதுக்கு கடமையை செய்பவனே கடவுளை நாடுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எவன் ஒருவன் தன்னுடைய கடமைகளை சரியா செய்யறானோ அவனுக்கு மன நிறைவும் மன அமைதியும் உண்டாகும். அவனுடைய நட்பு நலம் நல்ல நல்ல ஒரு வலிமையானதா இருக்கும். நான் என் கடமைகளை செய்யும் பொழுது என் குடும்பத்திடமோ என் சுற்றத்திடமோ என் ஊரிடமோ என் உடலுக்கு நான் என் கடமைகளை செய்யும் போது என் உடலுக்கோ எந்த முரண்பாடும் ஏற்படுவதில்லை. அதனால என்ன ஆகுது, எனக்கு ஒரு மன நிறைவும் மன திருப்தியும் உண்டாகுது. கடவுளை உணர்ந்தோர் கடவுளை நாடுவார், கடவுளை அறிந்தோர் கடமையில் வாழ்வார். கடவுளை உணர்ந்தவங்க கடவுளை நாடிதான் போவாங்க. ஆனா கடவுளை அறிஞ்சவங்க தன்னுடைய கடமை, அதாவது நான் கடவுளை அறிஞ்சிட்டேன், நான் இறை உணர்வுக்கான பயிற்சிகளை செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்றதுக்கு ஒரு சான்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம் கடமைகளை நாம் சரியாக செய்வதே நாம் இறை உணர்வு பெறுவதற்கான சான்று அப்படின்னு குரு சொல்றாங்க.
தனி மனிதன் ஒவ்வொருவரும் தன் கடமைகளை செய்து வந்தாலே உலக அமைதி கிட்டும். தனி மனிதன் தனக்கு தேவையான உடல் நலம், மனவளம், உயிர் வளம், நட்பு நலம் அனைத்தையும் பாதுகாப்பதன் மூலியமே நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் உடல்ல ஆரோக்கியமா இருக்கேன், நான் என்னுடைய கடமைகளை சரியா செய்யும் பட்சத்தில் மட்டுமே, அந்த நிறைவில் மட்டுமே நான் என் குடும்பத்துக்கு அவங்கள பாதுகாத்து அவங்களுக்கான கடமைகளை சரியா செய்ய முடியும். அதன் மூலியமா சுற்றம், அதன் மூலியமா சமூகத்துக்கும் நான் என்னுடைய கடமைகளை செய்ய முடியும். ஸோ நான் என்னுடைய கடமைகளை செய்தால்தான் என்னுடைய மனதுக்கு அமைதி. இதை தான் குரு என்ன சொல்றாங்கன்னா, தனி மனிதன் அமைதி மூலமே உலக அமைதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேதாத்திரியத்துல இருக்கவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும், வேதாத்திரியத்துடைய சாரம் என்னன்னா உலக அமைதி. உலக அமைதி வர தனி மனித அமைதி வேணும். தனி மனித அமைதி வர்றதுக்கு நம் தனி மனிதனாகிய நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை சரிவர விழிப்புணர்வுடன் செய்ய வேண்டும் என்பதுதான் குருவினுடைய கருத்தா இருக்கு. தனி மனித அமைதியே உலக அமைதிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடல் நலம் அறிவின் உயர்வுமே பெருநிதி, கடமையின் சிறப்பே களங்கமில்லா வாழ்வு. என்னுடைய உடல் நலம், அறிவு, உயர்வு, இதுதான் எனக்கு பெருநிதியாக இந்த இறைவனால கொடுக்கப்பட்டது. இதுதான் கடமையினுடைய சிறப்பு. இதை நான் கரெக்டா செஞ்சதுதான் ஒரு களங்கமில்லாத வாழ்வு. இந்த களங்கமில்லாத வாழ்வு தான் நம்ம வந்து அடுத்த பயணமான நம்மளுடைய இறை உணர்வை நோக்கிய பயணத்துக்கு இது நம்மை வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையில கடமையும் பலன்களும் என்ற தலைப்புல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என்னுடைய அறிவுக்கு எட்டின அளவுக்கு குருவினுடைய கருத்துக்களை உங்களோட பகிர்ந்திருக்கேன். அதனை சிந்தனை செய்வோம், தெளிவு பெறுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த வேதம் குழுமம் அறக்கட்டளைக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்து என்னுடைய சிந்தனையை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.